வணக்கம் ஜிஎஸ் ஃபேம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினச்சிங்கன்னா இந்த நாள் இந்த நிமிஷம் உங்களுக்கும் உங்களை சுற்றி இருக்கிற எல்லாத்துக்குமே நல்லதாகவும் நன்மையாகவும் அமையும் அப்படின்ற எண்ணங்களோட வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போயிடலாம். இது வந்து நம்மளோட ஃபர்ஸ்ட் யூசர் ரிவ்யூ வீடியோங்க. கொஞ்சம் சின்ன போர்ட்ஃபோலியோலாம் மாற்றி எடுத்து வந்திருக்கிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு ஃபீட்பேக் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம கிட்ட இன்னைக்கு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்வி செவன் டபுள் மகேந்திராவோட ஒரு ஃப்ளாக்ஷிப் மாடல்னு சொல்லலாங்க. கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. யூசர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பாசிட்டிவ்னு சொல்லியிருக்காரு, நெகட்டிவ்னு சொல்லியிருக்காரு. ஸோ என்னென்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் நீங்கள் எக்ஸ்வி செவன் டபுள் வாங்கலாம் அப்படின்னு இருந்தீங்கன்னா இந்த வாகனத்தை பற்றின முழு புரிதலை எடுத்துக்க முடியும் அப்படின்னு நம்புறேன். செல்லபாரதி ப்ரோ தான் நம்ம கூட இருக்கிறாரு. ப்ரோ வாங்க.
Hi bro.
ரொம்ப பணிவோடலாம். ஓ வீடியோக்காக.
வீடியோக்காக ஒரு சின்ன பணிவு. சொல்லுங்க ப்ரோ.
ஸோ நம்ம சி த்ரீல ஆக்சுவலாக வந்து ரெண்டு எக்ஸ்வி செவன் டபுள் இருக்குது ப்ரோ, ஆட்டோமேட்டிக் ஒன்று இருக்குது.
ஆமாம், ஒன்று மேனுவல் ஒன்று இருக்குது, ஒன்று ஆட்டோமேட்டிக் ஒன்று இருக்குது.
ஸோ ஏன் எக்ஸ்வி செவன் டபுள் ப்ரோ?
ப்ரோ, இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டுக்கு வண்டி லான்ச் ஆன புதுசில் இந்த அக்ரெசிவான லுக்கு, engine power bro, main main வந்து இன்ஜின் பவர், இது வந்து அன்மேட்சபிள்.
ம் ஆ ம்
இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில் இந்த கேட்டகரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீப் காம்பஸ்ஸு, சஃபாரி, ஹேரியரு, இனோவா கிறிஸ்டா, இந்த எந்த செக்மெண்ட்டில் எடுத்திங்கனாலும் உங்களுக்கு பவரில் வந்து இது unbeatable Unbeatable.
ம் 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 unbeatable. Okay, so பவரை பொறுத்த வரைக்கும் அன்பீட்டபிளாக இருக்குது. அடுத்து வந்து ஸ்கார்பியோ என் எக்ஸ்வி செவன் டபுள்னு ரெண்டு ப்ராடக்ட் இருக்குது. ஆக்சுவலாக நம்மள்ட்ட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்குறது இந்த ஸ்கார்பியோ என் எக்ஸ்வி செவன் டபுள் இதில் எது வாங்கலாம் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நீங்கள் அந்த இதில் இருந்தீங்களா?
நாங்கள் ட்ரைவ் பண்ணி பார்த்தோம், ஸ்கார்பியோ என்னும் பார்த்தோம், எக்ஸ்வி செவன் டபுளும் பார்த்தோம்.
ஓகே ஓகே
என்ன ஒரு இதுனா, ஸ்கார்பியோ என் வந்து இன்சுலேஷன் கேபின் நாய்ஸ்லாம் இதை விட கம்மியாக இருக்குது.
ஓகேங்க.
பட் என்ன அப்படின்னா அது வந்து லேடர் ஆன் ஃப்ரேம் சேசிஸ்ங்கிறனால கொஞ்சம் எனக்கு ஜோல்டிங்காக ஃபீல் ஆகுது. இது வந்து நல்லா பிளான்டடாக போகுது.
ஓகேவா?
Above one forty one sixty இந்த மாதிரி ஸ்பீட்ல இது நல்ல வெல் பிளான்டடாக இருக்குது. அது எனக்கு கொஞ்சம் ஒன் டுவெண்ட்டி வெர்டிக்கல் மூவ்மெண்ட் எல்லாமே எங்களுக்கு கொஞ்சம் ஃபீல் ஆச்சு.
ஓகேங்க. அந்த வெர்டிக்கல் மூமெண்ட் தெரியுது, ஃபீல் ஆகுது.
அப்புறம் தேர்ட் ரோ ஸ்பேஸும் சுத்தமாக அதில் கிடையாது.
ஓகே. ஆ ஆ ம்
இது இதுலேயுமே கிடையாது. இதோட கம்பேர் பண்ணும்போது அதில் இன்னமும் கிடையாது.
ஓகே, சரிங்க ப்ரோ.
அதான்
சரி, இப்போ வந்து யூசர்ஸ் பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து இந்த வண்டியில் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாகவே என்ன பிரச்சனைகள்னு ஃபஸ்ட்டு கேட்டுடலாம். ஏன்னா நிறைகள் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, குறைகள் என்னென்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுப்போம். ப்ரோ, பிரச்சனைகளை லிஸ்ட் அவுட் பண்ணுங்க. அப்படியே ஃப்ரண்ட்லேருந்து ரியர் வரைக்கும் போயிட்டே இருங்க. என்னென்ன பிரச்சனைகள் நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்க இந்த வண்டியில்?
ப்ரோ, ஃபஸ்ட்டு இதில் வந்து நோட்டீஸபிளாக இருக்கிற ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஸ்பென்ஷனோட நாய்ஸ்.
ஆ
அதாவது ஹைவேல வந்து சூப்பராக இருக்கும், மல்டி ஆக்சில் பஸ்ஸில் போகிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும், அப்படியே மிதக்கும் வண்டி.
ஓகே. ஆ ஆ ஓகே,
பட் அதே நீங்கள் ஒரு ஸ்லோ ஸ்பீடில் ஒரு அன்ஈவனான ஒரு அண்டுலேஷனான ரோட்டில் விட்றீங்கன்னா கொஞ்சம் அந்த சஸ்பென்ஷன் நாய்ஸ் வந்து உள்ள தட்டு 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 தட்டுன்னு உள்ள கேட்குது.
கேட்குது.
அது நமக்கு மட்டும் இல்லை, ஓவராலாக பிராண்ட் நியூ காரு ஒரு ரெண்டா ரெண்டு கிலோமீட்டர் ஓடி இருக்க காரில் கூட அந்த நாய்ஸ் வரும்.
ம் நாய்ஸ் வருது.
லோவர் ஆர்மோட பிரச்சனை அது.
பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அதை வந்து டீலர்ஷிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா காமன் அப்படின்ற மாதிரி சொல்ல.
காமன் இது இது இப்படி தான் வரும். இந்த இந்த வெஹிக்கிள் வந்து அது வந்து சஸ்பென்ஷனோட டிராவல் ஆகிற சவுண்ட் அது அது இருக்கும் அப்படிங்கிறாங்க.
ஓ,
நோ கமெண்ட்ஸ், சிம்பிளி வேஸ். ஏதோ சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
அடுத்து வந்து வேற என்ன பிரச்சனைகள் வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்க எக்ஸ்யூவி செவன் டபுள்?
அப்புறம் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஐஆர்விஎம் வந்து ஆட்டோ இந்த அது என்ன ஆட்டோ டிம்மிங் ஐஆர்விஎம் கிடையாது.
இல்லை. ஆ
மால்டோல் இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அப்படி கண்ணில் திடீர்னு வெளிச்சடிக்கும் நைட்டு, மேலே தூக்கி விட்டுக்கணும்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்புறம் மேலே தூக்கி விட்டா அது கரெக்டாக பின்னாடி போய் நமக்கு விசிபிளாக தெரியாது. அதை நம்ம மறுபடியும் அட்ஜஸ்ட் பண்ணணும்.
ஆ ஆ
அது வந்து ஒரு பெரிய டிராபேக்கு.
அதே மாதிரி தான் இதுலேயும் இருக்குது. இப்போ அதாவது இது ஆண்ட்ராய்டு நீங்கள் என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
ஆமாம் ஆமாம். இப்போ இது நாம வாங்கும்போது வந்து இப்போத்த கரண்ட் ப்ரைஸ் வந்து twenty seven lakhs.
Twenty seven லேக்ஸுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ டிமிங் ஐஆர்விஎம் வந்து இப்போ கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ
ஆக்சுவலாக இப்போ வந்து கொடுத்துருக்காங்க.
இல்லை, இப்பயும் ஏஎக்ஸ் செவனில் தான் கொடுத்துருக்காங்க. ம் நம்மளது வந்து ஏஎக்ஸ் ஃபைவ் ஆட் பண்ணியிருக்காங்க.
க்ரூஸ் கண்ட்ரோல் மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்காங்க ஆட் பண்ணிரு ஆட் பண்ணியிருக்காங்க.
Cruise control, reverse camera add பண்ணியிருக்காங்க.
ஸோ அதே சேம் ரிவர்ஸ் கேமரா அதை காமிச்சிருவோம்.
ஆமாம், ரிவர்ஸ் கேமராவும் நம்ம வந்து நாமளே தான் போட்டுக்கிட்டோம். டுவெண்ட்டி செவன் லேக்ஸ் போட்டு ஒரு கார் வாங்கி ரிவர்ஸ் கேமரா நாம போட்டுக்கிட்டோம்.
அந்த ரிவர்ஸ் கேமரா எப்படி இருக்குன்னு நம்ம வந்து வீடியோவில் வந்து சைடில் இங்கே காமிக்கிறேன், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ஆமாம்.
அடுத்து வந்து ப்ரோ வேற என்ன பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணீங்க?
அப்புறம் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ரோ சீட்ஸில் வந்து ரயில் இருக்காது யூஸ்வலாக.
ஆமாம், நீங்கள் இந்த எர்டிகா ட்ரைபர்லாம்.
ஆமாம், நம்ம மெயினாக இது வாங்கினது வந்து நம்மக்கிட்ட ரெண்டு கார் இருக்கனால இந்த கார் வாங்கினது வந்து ஒரு லாங் ட்ராவலுக்காக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிறவங்களோட ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் இனோவா கிறிஸ்டா தான்.
சரிங்க சரிங்க.
நாம சரி இனோவா கிறிஸ்டா ரொம்ப இப்போ இப்போத்த ஜென்ரேஷன் பார்க்கும்போது சன்ரூஃப் இல்லை, அட்ரனாக் ஸ்க்ரீன்ஸ் மாதிரி இதில் நல்லா லேட்டஸ்ட்டாக இருக்கனால நம்ம இதை சூஸ் பண்ணோம்.
ம் ம் ஓகேங்க.
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூர்லாம் போகும்போது பின்னாடி லக்கேஜும் வச்சுக்க முடியாது.
ம்
ஏழு பேர் உட்காந்தாங்கன்னா லக்கேஜ் வைக்க முடியாது. மெயின் ப்ராப்ளமே டிக்கி வந்து சுத்தமாக இருக்காது.
சுத்தமாக இல்லை பேருக்கு.
சும்மா ஒரு இவ்வளோதான் இருக்கும். பேருக்கு டிக்கின்னு ஒன்று இருக்கும்.
ஆ
இன்னொன்று என்னென்னா மிடில் ரோ சீட்ஸும் நீங்கள் ஸ்லைடிங் பண்ண முடியாது. ஸ்லைட் பண்ண ஆ
ஆமாம், அது நம்ம என்னன்னா நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது கூட பார்த்தோம், ஒரு ரெனால்ட் ட்ரைபரில் எர்டிகால கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆர்ம் வந்து பார்த்தீங்கன்னா மூவபலாக கொடுத்துருக்காங்க.
ஆ ஆமாம் ஆமாம், ஃபிக்ஸ்டாக இருக்குது.
இதில் ஃபிக்ஸ்டாக வச்சது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கவே முடியல.
அதை நாங்கள் கேட்டோம். கேட்டால் எஸ்யூவி சார் அப்படி தான் இருக்கும் அப்படின்னாங்க. அதனால எந்த எஸ்யூவி ஃப்ரண்ட் வீல் டிரைவ்ல இருக்கு?
<laughs> ஆ சரி, ஓகே.
ஆமாம்
அதாவது நான் நம்ம பேசி பழகுனதை வச்சே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில டீலர்ஷிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைன்னு கொண்டு போனாவே அவங்க இது வந்து எக்ஸ்வி செவன் போல காமன் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க. கரெக்ட் இல்லை?
ஆமாம் ஆமாம்.
அட பேதியில போவான். இல்ல நீ அதன் இப்படி இருக்கே நீ இல்ல.
வேற ஏதாவது வந்து பார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த தேர்ட்டி தௌசண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டியில் ஏதாவது ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணது அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
இல்லைங்க ப்ரோ, இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் ஒன்ஸு, அப்புறம் twenty thousand thirty thousand kilometre service.
சரிங்க
டென் தௌசண்ட்க்கு அப்புறம் தேர்ட்டி தௌசண்டில் தான் இன்ஜின் ஆயில் எல்லாமே மாற்றுறாங்க.
சரிங்க.
டுவெண்ட்டி தௌசண்ட் ஒன்ஸ் தான் இன்ஜின் ஆயில் மாற்றுறாங்க.
ஓகே
டுவெண்ட்டி தௌசண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு அந்த டிஎஃப் டீசலுங்கிறனால ஆட் ப்ளூ மட்டும் ஆட் பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
ஓகே ஓகே.
ஃபஸ்ட்டு எனக்கு வாங்கின புதுசில் மட்டும் பார்த்தீங்கன்னா பிரேக் வேக்கம் பம்ப் வந்து ஒரு இஷ்யூ ஆச்சு.
ஆ
ஒரு நாய்ஸ் வந்து அடிஷ்னலாக வந்துட்டு இருந்தது. அதை செக் பண்ணி பார்த்ததில் வந்து மகேந்திராவில் கொடுக்கும்போது என்ன சொல்லிட்டாங்க, இங்கே இங்கே ஈரோடுல வந்து நான் கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா அது காமனாக எல்லா வண்டியிலையும் வரும் அப்படின்ட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ <laughs> ஆ ஓகே.
பட் எனக்கு அது தெரிஞ்சுது, அது வந்து அந்த நார்மல் சவுண்ட் கிடையாது அப்படின்ட்டு. ஏன்னா நாம் வந்து இப்போது டீட்டெயிலிங் ஸ்டுடியோ வச்சிருக்கனால நமக்கு நிறைய எக்ஸ்யூவி வரனால நம்ம ரெண்டு நாய்ஸ் கம்பேர் பண்ணும்போது நமக்கு தெரிஞ்சது இதில் எக்ஸ்ட்ரா நாய்ஸ் வருதுன்ட்டு.
ஆ. ம். ஆ ஆ
அப்புறமேட்டு ஒரு லோக்கல் மெக்கானிக் ஷாப்பில் கூப்பிட்டு கேட்கும்போது இது வந்து பிரேக் வேக்கம் பம்ப்ல இருந்து சத்தம் வருதுனாங்க.
சத்தம் வருது,
அப்புறம் நான் சென்னையில் கூப்பிட்டு கேட்கும்போது அவங்க ஃப்ரீயாகவே மாற்றி கொடுத்துட்டாங்க.
மாற்றி கொடுத்துட்டாங்க.
ஸோ நிறைய இடத்துல வந்து சர்வீஸ் வந்து இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும் இவங்க.
அது என்னன்னா ப்ரோ, இன்னும் வந்து இந்த பழைய மகேந்திரா, ஓல்டு மகேந்திராவோட சில டீலர்ஷிப்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கு.
ஆமாம், ரொம்ப மோசம். ஆக்சுவலாக பானட்டில் கூட ஒரு டென்ட் இருக்குது. ஆக்சுவலாக தௌசண்ட் கிலோமீட்டரில் விடும்போது பானட்டில் ஒரு டென்ட் ஆயிருச்சு.
ஓகேங்க. ஓகே ஓகே
அவங்க இது நாங்கள் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஓகே. பில்டு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி எப்படி ஃபீல் ஆச்சு?
அப்புறம் பில்ட் பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஃபைவ் ஸ்டார் சேஃப்டி இதுக்கு கிளைம் பண்ணுறாங்க. பில்ட் பொறுத்த வரைக்கும் எல்லாமே நல்லா இருக்குங்க ப்ரோ.
ஓகே,
இன்டீரியர் கொஞ்சம் பிளாஸ்டிக் குவாலிட்டி வந்து ஃபிட் அண்ட் ஃபினிஷ் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா கொடுத்துருக்கலாம்.
கொடுத்துருக்கலாம்.
அப்பப்போ கொஞ்சம் ரேட்லிங் நாய்ஸ் எல்லாம் கொஞ்சம் எனக்கு சீக்கிரமாக வந்துருமோன்னு எனக்கு ஃபீல் ஆகுது.
ஆ ஃபீல் ஆகுது.
தேர்ட்டி தௌசண்ட் ஓடி இருக்கு.
ஆ
பட்டு வந்து இனோவா கிறிஸ்டாவோட ரிலையபிலிட்டியோட கன்ஃபார்மாக அது மேட்ச் ஆகாது.
ஆகலை.
ஏன்னா வந்து நமக்கு இப்போயே ஃபீல் ஆகும் பார்த்துருக்கீங்களா, டோரு டோரை லைட்டாக வந்து நாய்ஸ் வர்றதெல்லாம் வந்து கன்ஃபார்மாக வரும்.
ஆ ஆ வரும். அதாவது ஒரு ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் கிட்ட ரன் ஆயிருது அப்படின்னா கம்பல்சரி வந்து அந்த ரேட்லிங் நாய்ஸ் வந்து வர மாதிரி தான் இருக்கு இப்போ தன்னை சூழ்நிலை.
ஆமாம், ஆ வர மாதிரி தான் இருக்குது, வர மாதிரி தான் இருக்குது, வரும்னு தான் நினைக்கிறேன்.
<laughs> ஓகே. ஆ
பட் அது ஓட்ட ஓட்ட தான் தெரியும்.
ஓகே.
எப்படி இப்போ வரைக்கும் அந்த ராட்லிங் நாய்ஸ் பெருசாக இல்லை.
ஆ
அப்பப்போ வருதோ நாங்களே சரி பண்ணிக்கிறோம்.
என்ன பண்றீங்க?
ரிப்பன் இது என்னது செலோ டேப் சுற்றுறது அந்த டோர் பேட்டில் அதெல்லாம் நாங்களே சரி பண்ணிக்கிறோம்.
<laughs> ஆ ஆ ஆ
அது அதனால மேஜராக இந்த ஒரு அதாவது ஒரு அநாயகா இருக்கிற மாதிரி அந்த மாதிரி எதுவும் இல்லை, எதுவும் இல்லை
இல்லை. ஓகே ப்ரோ, இன்டீரியர் வந்துட்டோம். இன்டீரியர்ல வந்து பிளாஸ்டிக் குவாலிட்டிலாம் எப்படி இருக்கு? இன்ஃபோர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து யூஸ் பண்றதுக்கு எப்படி இருக்குது?
ப்ரோ. அது எல்லாமே இன்ஃபர்டைன்மெண்ட்லாம் அப்பப்போ சம் கிளிச்சஸ் வரும் ப்ரோ.
ஆ
அது யூஸ்வலாக எல்லா பிராண்ட்லேயுமே வர்றதுதாங்க ப்ரோ.
வராதான்.
ஃபோனே அப்பப்போ நம்ம ஹேங் ஆகும்போது இவ்வளோ பெரிய இன்ஃபர்டைன்மெண்ட்டில் வந்து அது ஒன்றும் பெருசாக குறை சொல்கிற அளவுக்கு இல்லை.
ஆ இன்ஃபோர்டைன்மெண்ட்ல வந்து பெரிதாக நம்ம எதிர்பார்க்க முடியாது. ம் ம் ம்
ஆப்பிள் கார்ப்ளே, ஆண்ட்ராய்டு ஆட்டோ எல்லாமே ஒயர்லெஸ் பக்காவாக ஒர்க் ஆகுது, எல்லாமே ஒர்க் ஆகுது.
சரிங்க.
அலெக்ஸா இருக்குது.
ஆடியோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு கேட்போம். இருங்க. ம் ஓகே. ஸோ நல்லா தான் இருக்குது, கரெக்டாக இல்லைங்களா?
ஆ டீசெண்டாக இருக்குங்க ப்ரோ.
பெருசாக வந்து
டாப் எண்டில் வந்து சோனி சிஸ்டம் வந்துடுது. இதில் என்னென்ன பிராண்டுங்கிறது நமக்கு தெரியல.
ம் ஆ ஓகேவா இருக்குது.
பட் ஓகே, ஓகேவா இருக்குது.
சரிங்க ப்ரோ. அடுத்து வந்து இந்த சாவி போடுறதுல ஏதோ வந்து பிரச்சனைன்னு சொன்னீங்களே ப்ரோ,
ஆமாங்க ப்ரோ. நீங்கள் வந்து இப்போது ஆஃப் பண்ணி நீங்கள் எடுக்கும்போது இப்போ உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா டக்குன்னு வராது வெளியே.
அது பண்ண ஆ
டென்னில் வந்து ஒரு பத்து தடவை போடுறோம் அப்படின்னா மூணு தடவை வந்து சாவி லாக் ஆகிக்கும். இப்போ நீங்கள் இப்போ சப்போஸ் இப்போ இதில் கீரில் இருக்கும்போது நீங்கள் சாவி எடுத்தீங்கன்னா வராது பார்த்துருக்கீங்களா?
உள்ளேயே லாக் ஆகி வெளியே இழுக்க முடியாது, வராது. ஆமாங்க, வராது.
அந்த மாதிரி அது வராது. மறுபடியும் நீங்கள் வந்து திருப்பி இது பண்ணிவிட்டு மறுபடியும் க்ளோஸ் பண்ணி எடுக்கணும். அதுவும் நான் எனக்கு மட்டும்தான் பிரச்சனைன்னு நினச்சேன்.
ஆ
மேக்ஸிமம் கீ மாடல் இருக்கிற எல்லா யூஸருக்கும் அந்த ப்ராப்ளம் இருக்குது.
அந்த சாவி வந்து லாக் ஆகி பிரச்சனை பண்ணுது.
இப்போ எக்ஸ் செவனாக இருந்தால் வராது, புஷ் ஸ்டார்ட் பட்டன் வந்துடும்.
ஆ
எக்ஸ் ஃபைவ்ல எக்ஸ் த்ரீல உங்களுக்கு கீ கீ ஸ்டார்ட் தானே வருது.
ம் ம் ம்
ஸோ அதனால உங்களுக்கு அது ப்ராப்ளம் வருது.
Okay, fine bro. அப்புறம் வேற வந்து இன்டீரியர்ல வந்து வேற ஏதாவது இன்னும் பெட்டரா பண்ணியிருந்திருக்கலாம்னு ஏதாவது தோணுச்சுங்களா உங்களுக்கு?
ப்ரோ ஆக்சுவலாக இதுக்கு பார்த்தீங்கன்னா வால்யூம் பட்டன் ஸ்டேரிங்கில் மட்டும்தான் இருக்குது.
ஆமா, நானும் நோட் பண்ணேன். ஆக்சுவலா இங்க இல்ல.
ஆ ஆமாம், வால்யூம் பட்டன் இங்கே இங்கே இந்த இப்போ யாராச்சும் இங்கே உட்காந்து இருக்கிறவங்க கோ கோ டிரைவர் இந்த மாதிரி பின்னாடி உட்காந்துருக்கவங்க வால்யூம் டவுன் பண்ணணும்னா அவங்க வந்து நான் தான் பண்ணணும், அப்படி இல்லைன்னா அவங்க தான் கை வச்சு பண்ணுவாங்க பண்ணுவாங்க.
ம். ம். பண்ணணும்.
இதில் வால்யூம் பட்டன் கூட அவங்க கொடுக்கல.
இன்ஃபன் இல்ல.
இப்போ டாப் எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வச்சிருப்பாங்க, அப்படி ஸ்க்ரோலிங் மெத்தடில் வச்சிருப்பாங்க.
ஆ. ஆ.
பட் இதில் அது இல்லை.
இல்ல. ஸோ இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் வந்து இதெல்லாம் தான் சின்ன சின்ன மைனஸா நீங்க பாக்குறீங்க.
சின்ன சின்ன மைனஸு. அப்புறம் இது வந்து இது மட்டும்தான் இருக்குது, இது கிடையாதுங்க ப்ரோ.
ஓ, டில்ட் மட்டும் தான் இருக்கு, டெலஸ்கோபிக் கிடையாது.
டில்ட்டு மட்டும்தான் இருக்குது, டெலஸ்கோபிக் இல்லை, டெலஸ்கோபிக் கிடையாது.
கொடுத்துருக்கலாம். அப்புறம் நீங்க சொன்ன இந்த <laughs> ஆ.
கொடுத்துருக்கலாம். ஆமாம், அதை கொடுத்துருக்கலாம், அதை கொடுத்துருக்கலாம். இந்த சுவிட்ச் எனக்கு ஒரு தடவை போயிருச்சுங்க ப்ரோ.
ஓ, மேலே இருக்கிற சுவிட்சஸ்.
இந்த சுவிட்ச் ஒரு தடவை உடஞ்சே போச்சு, அப்புறம் எனக்கு மாற்றி கொடுத்தாங்க.
ஓ, ஓகே. இதெல்லாம் கொஞ்சம் வந்து ஃப்ரெஜைலாக தான் இருக்கு.
ஆமாம், இந்த மாதிரி சுவிட்சஸ்ஸு, இந்த சுவிட்சஸ்ஸு இதெல்லாம் வந்து ஏசி வென்ட்ஸ்லாம் பாருங்க,
ஃபீல் பண்ணுறீங்க. ம். ம்.
இதெல்லாமே வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக இல்லை
அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியாக இல்லை. சரி, இன்டீரியர் வந்து ஃப்ரண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான் ப்ரோ. செகண்ட் ரோவில் வந்து என்ன எப்படி ஸ்பேஸ் இருக்குது? தேர்ட் ரோ எப்படி இருக்குது?
ப்ரோ. செகண்ட் ரோலாம் வந்து சூப்பராக இருக்கும் ப்ரோ.
ஓகே,
இருக்கிறதுலே வந்து சூப்பரான இதில் வந்து ஓனர் சீட் அப்படின்னா பின்னாடி தான்.
பின்னாடி தான்.
டிரைவரை ஓட்ட விட்டு பின்னாடி உட்காந்துட்டு ஹைவேலாம் போனீங்கன்னா வால்வோ பஸ் மாதிரி தான் இருக்கும். அதில் தேர்ட் ரோ வந்து உங்களுக்கு உட்காந்துட்டு போகலாம்.
தேர்ட் ரோ வந்து கம் மட்டும்தான் கம்.
நாங்களே உட்காந்துட்டு போயிருக்கேன்.
ஆ,
பட் என்னன்னா கொஞ்சம் அந்த சீட்டை இந்த ஆப்ஷன் இல்லாதனால கொஞ்சம் அந்த சீ லெக் வந்து அதில் முட்டிக்கிட்டே இருக்கும். ஒரு ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணலாம்.
அது உட்காந்து பார்த்துருவோம் ப்ரோ.
ஆ பார்த்துடலாங்க ப்ரோ.
ஆ,
பின்னாடி ஏறுறதுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே இது வச்சுருக்காங்க ப்ரோ. நீங்கள் இதை அழுத்தி விட்டீங்கன்னா ஒன் டச் தம்பிள் தான் இதாயிரும்.
உள்ளே ஏறுறதுக்குலாம் கம்ஃபர்ட்டாக இருக்குது, கரெக்ட் இல்லைங்களா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை,
இல்லை உள்ளே ஏறுறது வந்து உங்களுக்கு நார்மலாக இருக்கும் ப்ரோ. ரொம்ப கம்ஃபர்டபுள்னு சொல்ல முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு சொல்ல முடியாது.
கம்ஃபர்டபுளாக ஏறிடலாம். ஆ,
ஓகேவா இருக்கும். உள்ளே போய் உட்காந்துக்கலாம் நீங்கள்.
லெக் ரூம் எவ்வளோ இருக்குன்னு காமிங்க. லெக் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குன்னு காமிங்க. கொஞ்சம் இங்கே வந்து இந்த இடம் வரைக்கும் வந்தீங்கன்னா தெரியும். லெக் ரூம் வந்து இந்த அளவு தான் இருக்குது.
இந்த அளவு தான் இருக்கும். நான் ஃபைவ் பாயிண்ட் எயிட்டு எனக்கு இந்த அளவுக்கு இருக்குது.
ஓகே, அடல்ட் வந்து ஓகே. ஆ,
கொஞ்சம் ஹைட் கம்மியாக இருக்கிறவங்க உட்காந்துக்கலாம்.
உட்காந்துக்கலாம்.
பட் மேலேயும் இடிக்கும் இடிக்கும்.
இடிக்கும்.
அதாவது ஒரு ஷார்ட் டிரைவுக்கு ஓகே, லாங் டிரைவுக்கு வந்து கொஞ்சம் கிளஸ்ட்ரோஃபோபிக்காக இருக்கும்,
ம் ம். இருக்கும். இங்கே வந்து ரெயிலிங் ஆம் கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த சீட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீட்டுக்கும் வந்து ஒரு ரெயிலிங் ஆம் கொடுத்துருந்தாங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் மூவ்மெண்ட் பண்ண முடிஞ்சதுன்னா கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா பெட்டராக இருந்திருக்கும்.
பெட்டராக இருந்திருக்கும். நல்ல உங்களுக்கு அவ்வளோ ஸ்பேஸ் இங்கே தேவையே இல்லை.
ஆ, முன்னாடி நல்லா ஸ்பேஸ் இருக்குது,
முன்னாடி வந்து இவ்வளோ ஸ்பேஸ் தேவையே இல்லை. பட் இதுக்கு வந்து இவ்வளோ இது கொடுத்துருக்கனால இவங்க சென்டர் சீட்டை தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க, தேர்ட் ரோவை மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால இவ்வளோ தான். பட் ஆனால் உட்காந்து உட்காந்துக்கலாம் உட்காந்துக்கலாம் ரெண்டு பேர்ல தாராளமாக உட்காந்துட்டு போகலாம்.
அதுக்கு பிரச்சனை இல்லை.
நாங்கள் சென்னை வரைக்கும் போயிருக்கோம், செவன் மெம்பர்ஸ் போயிருக்கோம்.
ஓகே, ஓகேங்க.
கேட்டிருக்கேன், பெரியவங்க தனிக்கும் எல்லாம் வந்து ஃபிஃப்டி ப்ளஸ் உட்காந்துட்டு வந்தவங்க லேடிஸு.
ம் ம்.
ஒன்றும் ப்ராப்ளம். அவங்க ஹைட்டு கம்மியாக தானே இருப்பாங்க, five point five to five point four தானே இருப்பாங்க. அவங்களுக்குலாம் அது ஓகேவாக இருக்கும், ஓகேவா இருக்கும்.
ஓகேவா தான் இருக்குது.
தேர்ட் ரோக்கு வென்டிலேஷன் தனியாக இருக்குது, ஏசி இருக்குது, அட்ஜஸ்டபிள் சுவிட்சோடு இருக்குது.
ஓகேங்க. ஓ, ப்ராப்ளம் இல்லை,
ஸோ அதனால் அவங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. விண்டோவும் இருக்கனால ஓகே.
பிரச்சனை இல்லை. ஸோ ஜிஎஸ் ஃபேம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்வி செவன் டபுள் ஓட ரைடு அதாவது வந்து ஓட்டுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ப்ளஸ் இருக்குது, என்னென்ன மைனஸ் இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். எப்போவுமே வந்து சீட் பெல்ட் போட்டு டிரைவ் பண்ணுங்க, அதுதான் நல்லது. பல பேர்த்தோட உயிரை அதை காப்பாற்றும். சீட் பெல்ட் லாக்கை தயவு செஞ்சு பயன்படுத்தாதீங்க, எல்லாத்துக்குமே சொல்கிறேன், சரிங்களா ப்ரோ? இப்போ வந்து ரைடு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம்.
ஓகேங்க.
நீங்கள் அப்படியே எடுங்க, இந்த ரோட்லேயே எடுங்க. எப்படி இந்த மாதிரி ஒரு இது வந்து கொஞ்சம் அண்டர்லேஷன் இருக்குது, குண்டு மூலியமாக தான் இருக்குது, கரெக்ட் இல்லைங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ எடுங்க பார்ப்போம். அந்த ஸ்டட்டு சத்தம் வந்து எப்போ ப்ரோ வருது? அந்த ஸ்டட்டோ லோயரம் சொல்றீங்களா? லோயரம்னு சொன்னாங்களா?
ஆ லோயர் ஆம்
ஸோ லோயரம் சத்தம் எப்போ வருதுங்க?
ப்ரோ, லோயர் ஆம் சத்தம் வந்து இந்த மாதிரி ரோட்டில் ஓட்டினா கூட வராது.
ஆ
வெறும் கல்லாக கிடக்கும் பார்த்துருக்கீங்களா ரோட்டில்?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. நம்ம அந்த இந்த ரோட்ல போவோம்,
அப்படி ஆ அப்படி ஓட்டும் போது உங்களுக்கு வரும்.
நம்ம அந்த ரிங் ரோடு கட்டாகும் இல்லைங்க, அந்த ரோட்ல ஓட்டி பார்ப்போம். இப்போ கேட்டது தானேங்க.
கேக்குதா? ஆ பாருங்க,
அப்படியே கொஞ்சம் ரிவர்ஸ் வாங்க, இதை வந்து மைக்கில் ரெக்கார்ட் பண்ணுவோம். நான் என்னோட மைக்கை வந்து ரிமூவ் பண்ணிக்கிறேன். ஸோ ரிமூவ் பண்ணாதான் அந்த நாய்ஸ் வந்து கேட்கும். ஜிஎஸ் ஃபேம், என்னோட மைக்கை நான் வந்து ரிமூவ் பண்ணியிருக்கேன். நான் வந்து அந்த இடத்துல வைக்கிறேன். அந்த லோயரம் சத்தம் எப்படி வருதுன்னு கேளுங்க. இதே மாதிரி எக்ஸ்யூவி செவன் டபுள் நீங்களும் ஃபேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா சொல்லுங்க.
கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. இன்னும் உங்களுக்கு அங்கே பண்ணி காமிக்கிறேன்னா நல்லா வரும்.
இதுலேயே கேட்டது. சரி, இன்னும் கொஞ்சம் மெயின் ரோடெலாம் போங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். டோரில் வந்து நாய்ஸ் வருதா ப்ரோ? ஏதாவது வந்து டோர்ஸா இந்த மாதிரி வந்து அந்த ரப்பர் பீடிங்கில்
கீச் கீச்சுன்னு ரப்பர் பீடிங் நாய்ஸு வந்துச்சுங்க ப்ரோ.
ஆ
இப்போ வரதில்லை வரதில்லை ஆ வரதில்லை.
வரதில்லை. அப்பப்போ வருது, அப்பப்போ வரதில்லை.
ஓ ஓவர்டேக்கு அதுல குறையே கிடையாதுங்க ப்ரோ.
ஹேண்ட்லிங்கை பொறுத்த வரைக்கும் குறையில, சூப்பராக இருக்குது, பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்கு.
ஈவன் நீங்கள் எந்த வண்டியோட கூட போட்டி போடலாம், ஹேட்ச்பேக்கோட கூட போட்டி போடலாம் அந்த அளவுக்கு.
அதான் ப்ரீமியம் செக்மெண்ட் காஸ்ட்ல கூட நீங்கள் வந்து கம்பீட் பண்ணி ஓட்ட முடியுது,
ஆ ஆ காம்படிட் பண்ணி எக்ஸ் ஒன் எக்ஸ் த்ரீ அந்த மாதிரி கார் கூட கூட நீங்கள் காம்படிட் பண்ணலாம், அந்த அளவுக்கு பவர் இருக்கு.
பவர் இருக்கு.
ஜூம் மோடுன்னு ஒன்று இருக்குங்க ப்ரோ, ஜிப் ஜாப் ஜூம்னு சொல்லிட்டு மூணு மோடு இருக்கு.
சரிங்க ப்ரோ.
அதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜூம் மோடெலாம் போய் ஓட்டி போட்டு அழுத்துனீங்கன்னா டு the max power சும்மா ஒன் ஃபிஃப்டிலாம் சும்மா அப்படியே போகுது வண்டி.
ஜஸ்ட் லைக் that வந்து போகுது.
ஆ ஜஸ்ட் லைக் that போகுது.
ஏன்னா நாம் அன்னைக்கு ஒரு ட்ரிப் போயிட்டு வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ஒன் ஃபிஃப்டிலாம் நமக்கு வந்து ஓடோமீட்டர் பார்த்தோம்னா தான் தெரியுது.
ஆ ஆமாம் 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 ஆமாம்
நமக்கு வந்து அந்த ஸ்பீடோமீட்டர் பார்க்குறப்ப மட்டும்தான் நமக்கு வந்து அது என்ன ஸ்பீடு போகுது அப்படின்றதே தெரியுது.
ஆ ஆமாம் ஆமாம்.
டார்க் கன்வெர்டர் கியர் பாக்ஸுங்கிறனால ஒரு two thousand two hundred R P M, sometimes three thou two thousand five hundred R P M போய் கியர் ஷிஃப்ட் ஆகிறது கொஞ்சம் உங்களுக்கு அப்போ வந்து கொஞ்சம் இன்ஜின் நாய்ஸ் வந்து ரேவ் ஆகி மாறுற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும்.
ம் தெரியுது. ஆ இன்ஜின் நாய்ஸ் கேட்கணும்னு நினைச்சேன் ப்ரோ. இப்போ நம்மளோட எக்ஸ்வி செவன் டபுள் அந்த மேனுவல் இப்போ புதுசாக எடுத்தோம்லங்க, அதுக்கும் இப்போ முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடின எக்ஸ்வி செவன் டபுள்யூக்குமே இன்ஜின் நாய்ஸ்ல வந்து ஸ்லைட்டான ஒரு டிஃபரன்ஸ் தெரியுற மாதிரி இருக்கு.
ஆமாங்க, ஆமாம், டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ஆ
பட் என்னன்னா இது ஆட்டோமேட்டிக், அது மேனுவலுங்கிறனால எங்கள் நம்மளால எக்ஸாக்டாக டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியல.
டிஃபரன்ஸ் பண்ண முடியல,
பட் இதே இன்னொரு ஆட்டோமேட்டிக்கை நம்ம புதுசு ஓட்டினா எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணால் நமக்கு தெரியும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
செக் பண்ணா தெரியும். ஓகே
இப்போ இந்த ஜூமோட போட்டு நான் ஓட்டி பார்க்கலாம் பாருங்க.
ஓகே. ஸோ ஆப்போசிட்ல வந்து பயங்கரமான ஒரு வெயில்,
வெயில் மணி அஞ்சு மணி.
ஸ்கூல் டைமும் கூட கரெக்ட் இல்லைங்களா அதெல்லாம்?
ஆமாம், பாருங்க ரெண்டாயிரம் ஆர்பிஎம் போகுது.
ஆ
பட் கியர் இன்னும் ஷிஃப்ட் ஆகலை.
ஆ அந்த டைம் எடுத்துக்குது கரெக்ட் இல்லைங்களா? இப்போ ரெண்டாயிரம் ஆர்பிஎம் போகி ஒரு ரெண்டாயிரம் ஆர்பிஎம் ரீச் ஆகிறப்ப ஆக்சுவலாக வந்து ஆக்சல்ல இருந்து இங்கே கால் எடுத்தீங்கன்னா இவங்க வந்து ஸ்பீடாக போக விரும்பலன்னு அடுத்த கியரை வந்து ஷிஃப்ட் பண்ணும்.
ஆ டைம்
பட் அந்த ஷிஃப்ட் வந்து இங்கே நடக்கல.
ஆ நடக்கல, ஸ்லோவாக ஸ்லோவாக நடக்குது.
நான் அதை வந்து ட்ரைவ் பண்றப்ப பார்த்தேன்.
அது
ம் ஸ்ட்ரெயிட் ரோட்ல கம்ஃபர்ட்லாம் நல்லா தான் இருக்கு கரெக்ட் இல்லைங்களா?
ஸ்ட்ரெயிட் ரோட்டில் கம்ஃபர்ட்லாம் சூப்பராக இருக்கும், அதுல எல்லாம் எந்த குறையுமே கிடையாது.
சூப்பராக இருக்கு.
ஒன்லி அந்த அன்ஈவன் ரோட்ல அந்த கல்லு கில்லு இருந்ததுன்னா அந்த சஸ்பென்ஷன் நாய்ஸ் வரும்.
ம் ஓகேங்க.
மற்றபடி வந்து உங்களுக்கு இப்போ ஸ்பீட் பிரேக்கர் ஏறி இறங்குறதே பார்த்தீங்கன்னா பயங்கர சாஃப்டாக ஏறி இறங்கும்.
ஆ சாஃப்டாக தான் ஏரியா இருக்குது.
இத்தனைக்கும் ஒரு ஷார்ப் பம்பாக இருக்கும், பட் அது உள்ளுக்குள்ளே தெரியவே தெரியாது.
ஆ தெரியாது. இங்கே கட் ஆகணுங்களா?
அந்த இதுக்குங்களா நாய்ஸ்கா
ஆ அந்த நாய்ஸ்க்கு பார்க்கறதுக்கு இதில் கட்டான தெரியும் இல்லைங்க இந்த ரோட்டில்.
ப்ரோ? இதுல தெரியாது, ஆனால் அந்த இதுல
ஆ ஓகே. வண்டி பாடி ரோல் தெரியறது இல்லை, ஹேண்டில் ஆகுறதும் நல்லா ஆகுது,
பாடி ரோல்லாம் சுத்தம். பாடி ரோல்ல இருக்கவே இருக்காதுங்க ப்ரோ, பெருசா இருக்காது, இருக்கும்.
இருக்காது பெருசா தெரியறது இல்லை.
பட் உங்களுக்கு இப்போ பாருங்க நம்ம ஹண்ட்ரட் போயிட்டு இருக்கோம், உள்ள எதுவுமே ஃபீல் ஆகல பாருங்க.
இவ்வளோ லாங் வீல் பேஸ் உள்ள வண்டிக்கு வந்து ஆ உள்ள ஃபீல் ஆகலை.
ஆல்மோஸ்ட்
டயர் இப்போ உங்களுக்கு முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு ப்ரோ. எப்படி இருக்கு? தே ஃபுல்லாக தேஞ்சமா
டயர் நாய்ஸ் கொஞ்சம் இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா அந்த கொஞ்சம் கேட்டைஸில் விடும்போதே கொஞ்சம் நாய்ஸ் வருது.
தெரியுது, தேஞ்சிருச்சு.
டயர் என்ன தேஞ்சிருச்சு தேஞ்சிருச்சு. வண்டி ஹெவி வெயிட் இல்லைங்களா, thousand eight fifty K G something இருக்கு, அரௌண்டு டூ டென்ஸ் இருக்கனால கொஞ்சம் டயர் சீக்கிரமாக தேயுது.
ம் ம் தெரியுது. ஓகே, இந்த சத்தத்தை தான் சொல்றீங்க கரெக்ட் இல்லைங்களா?
ஆ இது இப்போ ஜூம் மோட் போட்டிருக்கோம்.
ஆ
ஜாப் மோட் போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கம்மியாகும்.
ம் மைக்கில் கேட்குதான்னு தெரியல, பட் அந்த அந்த ரெண்டாயிரம் ஆர்பிஎம் ரீச் ஆகிறப்ப அது கொஞ்சம் வந்து ஸ்லைட்டாக வந்து அந்த டைம் எடுத்து தான் வந்து ஷிஃப்ட் ஆகுது.
ஆ
இங்கே தான் சத்தம் வரும்னு சொல்கிறீங்க. சரி இருங்க, நான் மைக்கை கழட்டிக்கிறேன். மைக்கை கழட்டி இருக்கிறேன்.
நல்லாவே தெரியுது. மைக்கில் எந்த அளவுக்கு ரெக்கார்ட் ஆகுதுன்னு தெரியல, பட் வந்து பார்த்தீங்கன்னா சத்தம் நல்லாவே தெரியுது.
ம்
இது என்னன்னா லாங் ட்ராவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து இப்போ ஆஃப் ரோடு சினாரியோ போகிறோம், ரொம்ப போக போகிறதில்ல, பட் ஒரு ஆஃப் ரோடு சினாரியோ போகிறப்ப கம்பல்சரி உங்களுக்கு இது வந்து பாதிப்பு கொடுக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக கொடுக்கும். இந்த நாய்ஸை வந்து சஸ்பென்ஷன் நாய்ஸை வந்து ஏன் வந்து மகேந்திரா வந்து இதை பெருசாக கண்டுக்காமல் இருக்காங்க அப்படிங்கிறது தெரியல.
இவன் தான் நிறைய பேர் இதை ரிப்போர்ட் பண்ணிட்டாங்க, கரெக்ட் இல்லைங்களா?
ஏகப்பட்ட பேர் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
ஓகே, சர்வீஸ் காஸ்ட் எவ்வளோ ப்ரோ வருது?
ப்ரோ ஃபர்ஸ்ட் சர்வீஸ் வந்து தௌசண்ட் கிலோமீட்டரில் பண்ணும்போது அது ஃப்ரீங்க ப்ரோ.
ஓகேங்க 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 ஓகேங்க
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட், அதுக்கு வந்து சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் வந்துச்சு அப்ராக்சிமேட்டாக. அப்புறம் வந்து டுவெண்ட்டி தௌசண்டில் வந்து ஒரு த்ரீ தௌசண்ட் சம்திங் வந்துச்சு.
ஓகேங்க,
அது வந்து அந்த ஆட் ப்ளூ ஆட் பண்ணாங்க, அதுக்காக மட்டும் கா காஸ்ட்டு.
அதுக்கு மட்டும்தான். ஓகேங்க,
தேர்ட்டி தௌசண்டில் வந்து ஒரு சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த ரேஞ்சில்.
ரொம்ப ரீசனபிள் தான், கரெக்ட் இல்லைங்களா?
ஆ ரீசனபிள் தான்.
ஏன்னா உங்களுக்கு ஒரு two point two litre diesel, correct இல்லைங்களா?
ஆ ஆமாங்க.
ஸோ அதுக்கு வந்து ஒரு ஆறாயிரம் ரூபாய் அப்படின்றது முப்பதாயிரம் கிலோமீட்டர்ல ஒரு ரொம்ப வந்து ஒரு பேசிக்கான ஒரு காஸ்ட் தான்.
ஆ பேசிக்கான இதுதான்.
ஸோ
ஏதாச்சும் இப்போ பிரேக் பேட் போயிருக்கு, நம்மளுது ஹைவேல ஓடுறனால பெருசாக பிரேக் பேட் போகல. ஒரு சில கஸ்டமர்ஸ்க்கு வந்து டென் தௌசண்ட்லேயே பிரேக் பேட் மாற்ற சொல்லி எல்லாம் சொல்லியிருக்காங்க.
ஆ ஓகேங்க
நம்மளுது பிரேக் பேட்ல எதுவும் போகல. பிரேக் பேட் மாத்திர மாதிரி இருந்தால் extra two thousand to three thousand உங்களுக்கு ஆட் ஆகும்.
ஓகேங்க, ஆட் ஆகும். சரி, ஸ்டீரிங்கோட ஃபீட்பேக்லாம் நல்லா தான் இருக்குது.
ஸ்டேரிங் ஃபீட்பேக்லாம் அருமையாக இருக்குங்க ப்ரோ. நீங்கள்
ஏன்னா ஸ்லோ ஸ்பீட்ஸில் வந்து ரொம்ப லைட் வெயிட்டடாக இருக்கிறதா சொல்கிறாங்க,
ஆமாம், ரொம்ப லைட் வெயிட்டடாக இருக்குது. வேணா நீங்கள் ஸ்டேரிங் வந்து கஸ்டம் பண்ணி உங்களுக்கு ஹார்டாக வேணும்னா வச்சுக்கலாம் வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
பட் அதுவும் ரொம்ப எஃபெக்டிவால தெரியாது உங்களுக்கு, நோட்டிசபிளாக தெரியாது.
ஆ
அந்த ஜூம் மோட்ல ஒரு கேலிபரேஷனில் மாறும் அது.
ம்
ஸோ அந்த இதை வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம்.
குழந்தைங்களை சன்ரூஃப்ல நிப்பாட்டாதீங்க அப்படின்னா நிப்பாட்டிட்டு தான் போகிறாங்க. ஒரு வால்வோ கார் வாங்கியிருக்கிறாங்க, சேஃப்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேர் போன ஒரு பிராண்டு. பட் அப்பவுமே வந்து குழந்தைங்களை வந்து சன்ரூஃப்ல நிப்பாட்டி தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. இது என்ன சொல்லி யாரை சொல்லி குறை குறை சொல்லி அழுவுறதுன்னு தெரியல. பசங்க நின்று போனாவே பிரச்சனை தான் ப்ரோ. குழந்தைங்களாம் நின்று போகும்போது பிரேக்கில் அழுத்துனாங்கன்னா குழந்தையோட கழுத்து போய் நேராக அதில் அறுபடும்.
அது ஹில் ஸ்டேஷனு எங்கேயாச்சும் ஒரு ஐடியல் நிற்கிறோம்.
அதெல்லாம் புரிய மாட்டேங்குது.
அதான் அதான்.
நம்மளும் நிறையா சொல்கிறோம். வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது தயவு செஞ்சு சன்ரூஃப்ல குழந்தைங்களை நிப்பாட்டி கூட்டிட்டு போகாதீங்க, அது என்னோட அட்வைஸ். சரி ப்ரோ, எனக்கு தெரிஞ்சு ரைட்ல பொறுத்த வரைக்கும் வந்து இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் இதுதான் சொல்லிட்டோம்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ ஃபைனல் வேர்டிக்ட் என்ன அப்படின்றத பேசிடலாம் ப்ரோ.
ஓகே.
ஸோ ஃபைனலாக வந்து வண்டியை நம்ம ஓட்டியும் பார்த்துட்டோம்.
ஆமாங்க ப்ரோ,
எப் எங்கே நின்னமோ அதே இடத்துக்கு வந்து நின்னாச்சு.
வந்தாச்சு.
யாருக்கெல்லாம் எக்ஸ்யூவி செவன் டபுள் செட் ஆகும், யாருக்கெல்லாம் செட் ஆகாது ப்ரோ?
அதாவது ப்ரோ எக்ஸ்யூவி செவன் டபுள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எந்தூசியஸ்ட், அதாவது காரை பற்றி காரை வந்து ரசித்து ஓட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஆப்டான கார்.
ஆ ஓகே.
எனக்கு வந்து ரியலபிலிட்டி வேணும், சர்வீஸ்க்கு, அதாவது வண்டி வேலை வைக்கக்கூடாது, ஒரு ஏழு பேர் நாங்கள் எப்பயுமே ட்ராவலோட அடிக்கடி லாங் டூர் போவோம் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் யோசிச்சு தான் எடுக்கணும்.
ஆ ம் ம்
ஏன்னா டிக்கி ஸ்பேஸ் வந்து கிடையாது இதில்.
ஓகே. ஆ ஆ ஆ
ஸோ அதனால் வந்து அதை யோசிச்சு தான் எடுக்கணும். ஏன்னா டிக்கி ஸ்பேஸ் சுத்தமாக இருக்காது.
ஓகேங்க.
ஏன்னா வீட்டில் எல்லாம் இப்போ இந்த கார் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அடிஷனல் காராக தான் வச்சிருப்பாங்க. இது மெயின் காராக இருக்காது.
ஆ ஆ ஆ ம் ம் ம்
ஒரு ஹேட்ச்பேக் இருக்கும், ஒரு செவன் சீட்டர் இருக்கும், ஒரு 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 ஃபைவ் சீட்டர் மினி எஸ்யூவி இருக்கும், ஒரு இது இருக்கும், செகண்டரி காராக தான் இது இருக்கும்.
ஒரு செகண்டரி காராக தான் இருக்கும். ம் ம்
ஸோ அப்படிங்கிறவங்க இதை வந்து எடுக்கிறது வந்து லாங் போகிறக்காக மட்டும்தான் எடுப்பாங்க அப்படின்னாங்கன்னா அவங்க வந்து செவன் மெம்பர்ஸ் போகும்போது கொஞ்சம் யோசிச்சு தான் போகிற மாதிரி இருக்கும்.
போகிற மாதிரி இருக்கும். ஓகே, அதே மாதிரி எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுற விஷயம் மைலேஜ். ஃபைனலாக ரிவ்யூ பண்ணி ரிவீல் பண்ணிடலாம். மைலேஜ் வந்து ப்ராக்டிக்கலாக எவ்வளோ கிடைக்குது ப்ரோ? இது வந்து ஆட்டோமேட்டிக்காக டார்க் கன்வெர்டர் பாக்ஸு எவ்வளோ கிடைக்குது?
ஆமாம் ப்ரோ, நான் வந்து எயிட்டீனில் எடுத்திருக்கேன்.
ஓகே, ஹைவேஸில்.
எனக்கு வந்து ஹைவேல வந்து எயிட்டீன்லாம் கொடுக்குது.
ஓகே.
அதாவது ஒரு சாஃப்ட் பெடலில் ஒரு ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டிலிருந்து ஹண்ட்ரட் அண்ட் டென் இந்த ரேஞ்சிலேயே ஒரு அதிகமாக ரேவ் பண்ணாமல் அப்படியே ஓட்டினீங்கன்னா எயிட்டீன் சாலிடாக கொடுக்கும், சாலிடாக கொடுக்கும்.
ஆ ஆ ஓகே. ஆ
ஓவராலாக சிட்டிக்குள்ளே எல்லாமே போயிட்டு வரது பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் கம்பல்சரி கொடுக்கும்.
கொடுக்கும். ஓகே,
அப்புறம் நார்மலாக நீங்கள் சிட்டிக்குள்ளே ஓட்டுறீங்க, இப்படி ஓட்டுறீங்க, பெருசாக அதை மைண்ட் பண்ணாமல் ஓட்டுறீங்கன்னா fourteen to thirteen bare minimum கொடுக்கும், வந்துடும்.
பேர் மினிமம் வந்துடும். ஸோ ஒரு டூ பாயிண்ட் டூ லிட்டர் இன்ஜினில் தேர்ட்டீன்லேருந்து சிக்ஸ்டீன் வரைக்கும் வச்சுக்கலாம் ஆவரேஜாக.
ஆ
ஸோ தேர்ட்டீன் டு சிக்ஸ்டீனுங்கும் போது நல்ல மைலேஜ் தான். அது வந்து நம்ம பெருசாக குறைய சொல்ல முடியாது.
நல்ல மைலேஜ். அதுதான் சொல்கிறேன், இன்னைக்கு வந்து ஒரு ஹேட்ச்பேக்கோட பெட்ரோல் வெர்ஷன் எடுத்தீங்கனாலே அந்த ரேஞ்சில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு.
தேர்ட்டீன் டு சிக்ஸ்டீன் தான் வரும். ஆ ஆ
அப்படிங்கும்போது இவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு இன்ஜின் நீங்கள் ரெகுலர் யூஸ், இப்போ நான் வந்து இது ரெகுலர் யூஸ் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ ஆ
லோக்கலில் எடுத்துகிட்டு போகிறதும் சரி, ஹைவேல போகிறதா இருந்தாலும் சரி, ரெகுலர் யூஸ்க்கே தான் இந்த வண்டி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. சரி, மகேந்திரால இந்த இந்த விஷயங்கள்லாம் மாற்றணும் அப்படின்னு நினச்சா எந்தெந்த விஷயங்கள் நீங்கள் சொல்லுவீங்க?
அப்புறம் மெயினாக சஸ்பென்ஷன் வந்து இது இந்த வண்டிக்கு வந்து அவங்க செக் பண்ணி ஆகணும். லோயர் ஸ்பீடில் மட்டும் அது ஏன் அந்த நாய்ஸ் வருது அப்படிங்கிறது இது பண்ணணும்.
அந்த சத்தம் வருது, நம்ம ரெக்கார்டும் பண்ணோம். ஆ
அப்புறம் வந்து ஸ்லைடிங் சீட்ஸ் அவங்க கொடுத்தே ஆகணும், கொடுத்தே ஆகணும்.
கொடுத்தே ஆகணும். ம்
இன்னைக்கு வந்து ஒரு க எர்டிகா எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட ஸ்லைடிங் சீட்ஸ் இருக்குது.
ஆ ஆ
அதெல்லாம் பேசிக் இன்னைக்கு. அதெல்லாம் வந்து இவங்க ஸ்கிப் பண்ணியிருக்கவே கூடாது.
ம்
இவ்வளோ பெரிய வண்டியை தயாரிச்சுட்டு ஒரு ஸ்லைடிங் சீட் இல்லாமங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு மைனஸ் தான்.
சரிங்க, பண்ணி ஆகணும், இம்ப்ரூவ் பண்ணணும்.
ஸோ அதை அவங்க பண்ணி ஆகணும். சர்வீஸ் சென்டர் ஓவராலாக இம்ப்ரூவ் பண்ணணும். ஆமாம்,
ஓகே, ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா பிராண்டை பொறுத்த வரைக்கும் அவர் கொடுக்குற ஃபீட்பேக். நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து ஃபோர்ட் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்க, கரெக்டாக இல்லைங்களா?
ஃபோர்டு யூஸ் பண்ணியிருக்கேன், ஹுண்டாய் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
யூஸ் பண்ணியிருக்கீங்க. ஓகே, ஸோ ஃபோர்டு ஹுண்டாய்க்கு வந்து இது எப்படி இருக்குது மகேந்திரா?
ஸோ சர்வீஸ் வந்து உண்மையிலுமே பயங்கர டிஃப்ரெண்ட் இருக்குது.
ஆ
ஹுண்டாயெல்லாம் போனீங்கன்னா நீங்கள் என்ன இஷ்யூ சொல்கிறீங்களோ, ஃபோர்டெல்லாம் போனீங்கன்னா சரி பண்ணி தான் வெளியில் அனுப்புவாங்க.
ஆ
அப்படி இல்லைனாலும் அந்த பார்ட்ஸ் ஆர்டர் போட்டு நான் உங்களுக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு கமிட்மெண்ட் கொடுப்பாங்க.
ஆ ஆ
இவங்கள மாதிரி பிளைண்டாக வந்து இது எல்லா வண்டிலையும் வரும், இது காமன் தான் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க.
ம் இன்னொன்று ஸ்டீரிங்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டிக்கு மேலே வந்து அந்த வாபிள் இஷ்யூ வந்தப்போ வந்து
வாபிள் இஷ்யூ வந்து ஏன்னா ஃபர்ஸ்ட் இவங்க வந்து வண்டியை வந்து இந்த பிடிஐ பண்ணும்போது அலைன்மெண்ட் பார்க்காம தான் எனக்கு கொடுத்தாங்க.
பேலன்சிங் பண்ணாமல் விட்டாங்க.
பேலன்சிங் பண்ணாமல் கொடுத்தனால எனக்கு வாபிள் ஆச்சு.
ஆ
இங்கே நான் வந்து கேட்கும்போது இது வந்து காமனாக எல்லா வண்டிலையும் வருதுங்க அப்படின்ட்டாங்க.
<laughs>
டேய் ஒரு டுவெண்ட்டி செவன் லேக்ஸ் போட்டு ஒரு வண்டி எடுக்கிறோம், ஒன் டுவெண்ட்டியில் போனால் ஸ்டேரிங் வாபிள் ஆகுது, இது வந்து எப்படி எல்லா வண்டியும்?
ஆ
அப்புறம் நான் வெளியில கொடுத்து தான் பார்த்துக்கிட்டேன்.
ஆ அதான் இன்னைக்கு அதுதான் பிரச்சனையா இருக்குது. இன்னைக்கு என்னன்னா சர்வீஸ் சென்டர்ல இருக்கக்கூடிய பீப்புள்ஸுக்கு வந்து கரெக்டான நாலேஜ் போய் சேர்றது இல்லை. அதாவது மேனேஜ்மெண்ட்ல இருந்து இந்த வண்டியில் என்னென்னலாம் பிரச்சனை வருது அப்படின்றத அனலைஸ் பண்ணி அதை இன்புட் கொடுக்கணும். அதே மாதிரி சர்வீஸ் சென்டர்ஸ்ல ஏதாவது பிரச்சனை வருது, இந்த மாதிரி புதுசாக ஒரு கஸ்டமர் ரிப்போர்ட் பண்றாங்க அப்படின்னா அதை வந்து மேனேஜ்மெண்ட் ரிப்போர்ட் பண்ணணும். இப்படி ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு ப்ராப்பரான கம்யூனிகேஷன் இருந்தால் தான் எண்ட் யூசரான கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமா இருக்க முடியும். ஸோ இதுதான் வந்து நிறைய மகேந்திரா யூசர்ஸ் அதே மாதிரி டாடா யூசர்ஸ் சொல்லக்கூடிய குறைகள். ஏன்னா இது ரெண்டையும் அவங்க சரி பண்ணி ரிலையபிலிட்டியை வந்து டிக் பண்ணி சர்வீஸையும் டிக் பண்ணிட்டாங்கன்னா இன்னைக்கு அவங்கள்ட்ட எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கு.
நீங்கள் என்ன வந்து செகண்ட் ரோ குறை இருக்குது, சஸ்பென்ஷன் நாய்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கனாலும் ஸ்டேரிங் கையில் பிடிச்சி நீங்கள் அழுத்தும் போது அந்த வண்டி கொடுக்குற ஃபீல் வந்து எல்லாத்தையும் மறக்கடிச்சிடும் மறக்கடிச்சிடும்.
ம் ம் மார்க் அடிச்சிடும்.
அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸில் வந்து உங்களை எல்லாமே இது பண்ணிடும்.
நல்லா பண்ணியிருக்காங்க. சரி ப்ரோ, ஸோ வீடியோ முடிச்சுக்கலாங்க. G S fam, I think X U V seven double O வாகனத்தை பற்றின யூசர் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி மற்ற கார்களுக்கும் யூசர் வேணும் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நான் அடுத்தடுத்த வீடியோவில் எடுத்துகிட்டு வர ட்ரை பண்ணுறேன். இந்த யூசர் ரிவ்யூல மற்ற விஷயங்கள் என்னென்ன சில விஷயங்கள்லாம் பார்க்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம் அப்படின்னாலும் கமெண்ட்ல சொல்லுங்க, பார்ப்போம். சரி, விடைபெறுகிறோம். Thank you so much bro.
Thank you bro, thank you.
அடுத்து ஒரு பாட்காஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.
கண்டிப்பாக.
சரிங்க ஜிஎஸ் ஃபேம், எப்பவுமே சொல்றதுதான், ரோட்ல போய் வரப்ப உங்களை நம்பி எப்படி ஒரு குடும்பம் இருக்கோ அதே மாதிரி ரோட்ல போய் வர சக மனிதர்களை நம்பி நேசிக்கிற ஒரு குடும்பம் இருக்கு. அதை சதைச்சிட வேணாம். பத்திரமா போய் பத்திரமா வாங்க. டடா, டேக் கேர், பபாய்.